தித்திக்கும்திருப்புகழ் 121 அருணகிரிநாதர். இடம் பார்த்து இடம் பார்த்து இதம் கேட்டு இறந்தேற்கு இணங்கா பசி பொங்கு அனல் மூழ்கி இரும்கார்க்கு இரும்கார்க்கு இரும்பார்க்கு நெஞ்சார்க்கு இரங்கார்க்கு இயல் தன் தமிழ் நூலின் உடம்பாட்டுடன் பாட்டு இயம்பா தயங்கா துளங்காதிட புன்கவி பாடி ஓதும் காப்பு ஒதுங்கா பதுங்கா புகன்று ஒத்து உறும்பால் குணக்கு அன்பு உரலாமோ. கடந்தோள் கடம் தோற்ற அறிந்தாட்கு அருந்தாட்கு அனைத்தாட்கு தனிதின் புயம் ஈவாய் கரும்போர்க்கு அரும்போர் குளம் காட்டிக் கண்டு ஏத்து செங்கோட்டில் நிற்கும் கதிர்வேலா. அடைந்தோர்க்கு உணர்ந்தோர்க்கு அழிந்தோர்க்கு அமைந்தோர்க்கு அவிழ்ந்தோர்க்கு உணர்க்கு ஒன்று இலதாகி அலைந்தோர்க்கு உலைந்தோர்க்கு இழைந்தோர்க்கு அளந்தோர்க்கு அறிந்தோர்க்கு அளிக்கும் பெருமாளே.